Thaiveedu, July 2025. ஈழத்து தமிழ் கவிதை புலத்தில் பெண்ணிலைவாதம் இறுதியுத்தம். எழுதியவர் சீனா ரமேஷ். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் எதிர்க்கட்சித் தலைவரான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையே 22 பிப்ரவரி 2002 ஆண்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டதை அடுத்து தாய்லாந்து, ஜெர்மனி, ஜப்பான், ஒஸ்லோ என நோர்வேயின் அனுசரணையுடன் தொடங்கப்பட்ட சமாதான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியற்று நடந்தேறி இறுதியில் தீர்வுகள் ஏதும் எட்டப்படாத நிலையில் போர் நிறுத்த உடன்படிக்கையும் முடிவுக்கு வந்தது. நிம்மதியில்லா வாழ்க்கை மீண்டும் தொடரப்போவதை எண்ணி கலங்கும் பெண் உள்ளத்தை நாகபூஷணி கருப்பையாவின் மெல்ல மெல்ல என்னும் கவிதையில் காணலாம். சந்தோஷமாயிருந்த மனங்கள் மீது மெல்ல மெல்ல பதற்றம் தடவியது. திடீரென்று சமாதான பேச்சுகள் இடைநிறுத்தப்பட்டது. படுக்கையில் கனவொன்று முன்கூட்டியே நிழலாய் தொடர்ந்தது. நடுக்கம் வந்து என் உடம்போடு ஒட்டியது. நிம்மதி காணாமல் போய்விடுமோ என்று. நெற்றிக்கண். இலங்கை அரசு 2008 ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் திகதி அன்று போர் நிறுத்த உடன்படிக்கையிலிருந்து வெளியேறியதை தொடர்ந்து இலங்கை அரச படைக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையே 4ஆம் கட்ட ஈழப்போர் தொடங்கியது. இப்போரில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த பல பிரதேசங்களை இலங்கை அரசு கைப்பற்றிக் கொண்டது. நந்தி கடலேரியைச் சூழ்ந்து நடைபெற்ற போரின் இறுதி காலகட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் காயமடைந்தனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவயவங்களை இழந்தனர். 2009 ஆண்டு மே மாதம் 18ஆம் நாள் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் கொல்லப்பட்டதை அடுத்து போர் முடிவுக்கு வந்தது. மனித பேரவலங்களுக்கு மத்தியில் மக்கள் ஏதிலிகளாக அலைந்து திரிந்தனர். உரிமை இழந்து உடைமை இழந்து நிர்கதியான மக்களை அரசு முகாம்களுக்குள் முடக்கியது. போரின் அழிவுகளையும் மக்களின் வலிகளையும் அவர்களின் பாடுகளையும் சுமந்து ஏராளமான கவிதைகள் வெளிவந்தன. முள்ளிவாய்க்காலில் மக்கள் எதிர்கொண்ட பேரவலங்களை தாங்கி வெளிவந்த தொகுப்பே முள்ளிவாய்க்காலுக்கு பின். குட்டி ரேவதியை தொகுப்பாசிரியராக கொண்டு வெளிவந்த இத்தொகுப்பு 28 கவிஞர்களின் கவிதைகளை தாங்கி வெளிவந்தது. நெருக்கடியான சூழலில் தன்னை வெளிப்படுத்த விரும்பாத கருணாகரன் இத்தொகுப்பில் சுலோசனா தேவராஜா, கருணாகரன் வசந்தி என்ற புனை பெயர்களில் கவிதைகளை எழுதியிருந்தார்.
இது தவிர ஃபஹிமா ஜஹான், அனார், தமிழ்நதி, வினோதினி, விஜயலட்சுமி சேகர், ரஞ்சனி, மாதுமை, சுல்ஃபிகா, வெலிகம ரிம்சா முகமத், ஜெயந்தி தளியசிங்கம் முதலான பெண் கவிஞர்களின் கவிதைகளும் இத்தொகுப்பில் இடம்பெற்றிருந்தன. அதிகார வர்க்கத்தின் ஆதிக்கத்துக்குள்ளாகி அச்சத்தோடு வாழ்ந்த மக்கள் எவ்விதமான சமரசத்துக்குள்ளும் சிக்கிக்கொள்ளாமல் தம் கவிதைகளை படைத்தனர். விடுதலை புலிகளின் ஆக்கிரமிப்புக்குள் வாழ்ந்த கவிஞர்கள் அரசியலை விமர்சனம் செய்வதை தவிர்த்து ஈழம் என்ற நிலத்தை முதன்மைப்படுத்தி கருத்து நிலை சார்ந்த கவிதைகளையே படைத்தனர் என்று தமிழக விமர்சகர்கள் குற்றம் சாட்டி வருகின்ற நிலையில் இத்தொகுப்பின் முன்னுரையும் இதனையே வழிமொழிகிறது. அக்கால பகுதியில் வன்னி பிரதேசத்துக்குள் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் வாழ்ந்த மக்கள் அங்குள்ள அரசியல் உள்ளீடுகளை விமர்சிக்கும் நிலையில் இருக்கவில்லை. அதற்கான சூழலும் அவர்களுக்கு வாய்க்கவில்லை. ஆதலால் அங்கிருந்து வெளிவந்த கவிதைகளும் இலங்கை அரசாங்கத்தை விமர்சிக்கும் கவிதைகளாக இருந்தனவே அன்றி புலிகளின் அரசையோ அவர்களின் நிர்வாக கட்டமைப்புகளையோ விமர்சிக்கும் கவிதைகளாக அமையவில்லை. குட்டி ரேவதி தொகுப்பின் முன்னுரையில் கூறுவதைப் போல இலங்கை வாழ் தமிழ் மக்கள் தமிழீழத்தை வெறும் நிலமாக மட்டும் கருத்தியல் தளத்தில் மாத்திரம் வைத்து பார்க்கவில்லை. தாம் வாழ்ந்த காலத்தில் தமிழ் மக்களில் பலர் ஈழத்தை உணர்வின் தளத்திலேயே அணுகினர். தமிழர்களின் தாயகம் தமிழீழத் தாயகம் என வாழ்ந்தவர்கள் அன்று மாத்திரமன்றி இன்றும் வாழ்கிறார்கள். அத்தோடு இத்தொகுப்பில் எழுதிய பெண் கவிஞர்களும் பார்வையாளர்களாக இருந்து கவிதை படைத்தனரே அன்றி போர் இடம்பெற்ற சூழலில் முள்ளிவாய்க்காலுக்குள் இருந்து கவிதை படைத்தவர்கள் அல்ல. ஆயினும் அக்கவிதைகள் பலவற்றில் உணர்வின் செறிவு மேலோங்கி காணப்பட்டது. முள்ளிவாய்க்கால் விடுவிக்கப்பட்டதை அரசு அறிவித்ததை தொடர்ந்து போர் முடிவுக்கு வந்தது. துப்பாக்கிகள் பேசத் தொடங்கிய அக்காலத்தில் மக்கள் அமைதி காத்தனர். மக்கள் சொந்த இடங்களுக்குள் செல்ல முடியாத நிலையில் கூடாரங்களுக்குள் முடங்கினர். போராளிகளாக இருந்தவர்கள் காவு கொள்ளப்பட்டனர். வேட்டையாடப்பட்ட பெண் போராளிகள் போக ஏனைய போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டனர். இலங்கை அரசு தனது வெற்றியை கொண்டாடி வந்த நிலையில் தமிழ் மக்கள் இருக்க இடமின்றி முள்வேலிகள் அடைக்கப்பட்ட முகாங்களுக்குள் மந்தைகளாக அடைக்கப்பட்டிருந்தனர். இம்மக்களின் துல்லியமான வாழ்வை விடுவிக்கப்பட்டவர்களின் ரகசிய வாக்கு மூலம் என்ற தமிழ்நதியின் கவிதை கூறிச் செல்கிறது.
முள்ளிவாய்க்காலிலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டதாக அரசு உலகுக்கு அறிவித்த போது முட்கம்பி வேலிகளுள் விடுதலையானோம். கூரைகளை பிடுங்கிக் கொண்டு வழங்கப்பட்ட கூடாரங்களுள் ஒன்று போலவே நெளிந்து கொண்டிருக்கிறார்கள் புழுக்களும் குழந்தைகளும். விடுவிக்கப்படுவதன் முன் போராளிகளாக இருந்த பெண்களை நகக்குறிகளுடனும் பற்தடங்களுடனும் முகாமின் மூலைகளில் சடங்களாக கண்டுபிடிக்கிறோம். ஆயினும் புத்தரர் சாட்சியாக எதையும் நாங்கள் பார்க்கவில்லை. முள்ளிவாய்க்காலுக்கு பின் பக்கம் 70-71. யுத்தம் தொடர்ச்சியாக நிகழ்ந்த சமயத்தில் உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ வசதிகள் இல்லாமல் இறந்தவர்கள் போக எஞ்சியவர்கள் பலர் எறிகணை தாக்குதல்களுக்குள்ளாகி உடல் சிதறி இறந்தனர். இறக்கும் உறவுகளை அவ்வவ்விடங்களில் புதைத்துவிட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி மக்கள் நகர்ந்து கொண்டிருந்தனர். ஆறா வலிகளோடும் ரணங்களோடும் மக்கள் அக்காலத்தை கடந்து முடித்தனர். இதனை ரஞ்சனியின் நாடற்றவனின் இயலாமை கவிதை உணர்த்தி நிற்கிறது. செல் வீச்சிலும் துகள் வீச்சிலும் எரிந்த உடல்கள், சிதறிய குழந்தைகள் அரை குறை உயிருடன் புதை குழிக்குள் மரணிக்கிறார்கள். இறந்த உடலோ நாதியற்று அலைகிறது ஆவியாக. இருக்கும் உயிர்களும் உறுப்புகளை இழந்து அரைகுறை மனிதராக ஓடுகின்றனர் மீதமுள்ள உயிருக்காக. முள்ளிவாய்க்காலுக்கு பின் தொகுப்பில் இடம்பெறும் வினோதினியின் கவிதை மண்ணோடு மண்ணாக சிதறுண்டு கிடக்கும் சடலங்களுக்கிடையில் தாயை இழந்து தவிக்கும் பெண்மையின் துயரை வெளிப்படுத்தி நிற்கிறது. நிறைவேறா கனவு முடிவுறல் தகாதென மூடாத கண்கள் என கூறி கண்கள் மூடாது கிடக்கும் பிணத்தை காட்சிப்படுத்துவது சொல்லாத பல செய்திகள் பலவற்றை உணர்த்தி நிற்கிறது. ரஞ்சனியின் நாடற்றவளின் இயலாமை கவிதையும் இப்பின்னணியில் எழுகிறது. செல்வீச்சாலும் துகள் குண்டு தாக்குதலாலும் சிதறிய உடல்களையும் அவயவங்களை இழந்து அங்கவீனப்பட்ட மனிதர்களையும் காட்சிப்படுத்தும் ரஞ்சனி பாதுகாப்போம் என கூறி வந்தவரும் பாதியிலே மடிந்து போன செய்தியை உணர்த்தி நிற்கிறது. ஈழப்போர் புதிய பரணியை எழுதிச் செல்கிறது. நாலாங்கட்ட போர் நிகழ்ந்து கொண்டிருந்த சமயத்தில் இறந்த தாயின் மார்பில் குழந்தை பாலை தேடுகிறது. அத்துயரின் கொடிய வலியை பாவன்னா சிவாந்தினி ஒற்றைப்பனை தொகுப்பில் பதிவிட்டுச் செல்கிறார்.
பச்சை பாலகன் பிணமாய் கிடந்த அன்னையின் முலையில் முகத்தை புதைத்து பாலை தேடிய அவலமும் அரங்கேறியதும் இங்கேதான். மனித நேயத்தை விழுங்கிய யுத்தம் மக்களை வேட்டையாடிய கணங்களையும் செல்வீச்சின் மத்தியில் உயிரை கையில் பிடித்தபடி தம் உறவுகளை கூட பொருட்படுத்தாது மக்கள் விரைந்த காட்சியையும் பாவன்னா சிவாந்தினியின் எங்களுக்கு மட்டுமேன் என்ற கவிதையில் பதிவு செய்கிறது. குற்றுயிராயிருப்பவர்களையும் கண்மூடும் வரை எங்களை யாரும் காப்பாற்ற மாட்டார்களா என்று நினைப்பவரையும் கைவிட்டு தம் உயிரை காப்பாற்ற மக்கள் விரைந்த கணப்பொழுதுகளையும் இக்கவிதை வெளிப்படுத்தி நிற்கிறது. 30 ஆண்டுக்கு மேலாய் தொடர்ந்த போராட்டம் துரோகங்களால் சிதைக்கப்பட்ட வரலாற்றை முள்ளிவாய்க்காலுக்கு பின் தொகுப்பில் விஜயலட்சுமி சேகர் எழுதிச் செல்கிறார். காலங்கள் கடந்து மாதங்கள் கடந்து நிசப்தமாய் கதவடைத்து காத்து கிடக்கும் ஊர், அவ்விடங்களை விட்டு நகர்ந்த மக்கள், கூரையின்றி நிற்கும் வீடுகள், பல்நாட்டு பீரங்கியாலும் பல்நாட்டு படைகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்ட தேசமென யுத்த வடுக்களால் நிறைந்திருக்கும் தாய்நாட்டை விவரித்துச் செல்லும் இக்கவிதை சிதைக்கப்பட்ட தமிழினத்தின் அழிவுகளை கூறிச் செல்கிறது. அகதி முகாம்களுக்குள் முடக்கப்பட்ட மக்களின் வாழ்வு கவிதைகளில் வெளிப்படுத்தப்பட்டு வந்துள்ளதை காணலாம். உள்நாட்டு போர் காரணமாக வெளியேறிய மக்கள் அகதி முகாம்களுக்குள் தஞ்சமடைந்தனர். சிலர் தம் சொந்த இடங்களை விட்டு வெளியேறி தமிழகம் போன்ற பிற பகுதிகளுக்கு சென்றனர். அவ்வாறு முகாம்களில் தங்கி வைக்கப்பட்ட மக்கள் சொல்ல ஒணா துயரை அனுபவித்தனர். அவள் அரசின் வன்செயலால் அகதியாகி வந்துட்டாள். தொற்று நோய்களின் இருப்பிடம், நோய்க்காவிகளின் உறைவிடம், வயிற்று பசியின் வாழ்விடம், இதுவே இவள் வதிவிடம். சாளரம் 1993 செப்டம்பர். அன்று கதிரேசு கலாரஞ்சனி சாளரத்தில் எழுதிய இக்கவிதை இக்காலத்துக்கும் பொருந்தி போகிறது. அலங்காரத்தன்மை கொண்ட வார்த்தைகளுக்கூடாக இக்கவிதை கட்டுண்டாலும் ஈழத்தில் இயங்கும் பெரும்பாலான அகதி முகாம்களின் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. வவனியா பம்மைமடு அகதி முகாமில் இருந்த பொழுதில் வெற்றி செல்வியால் எழுதப்பட்டு வெளிவந்த தொகுப்பே இப்படிக்கு தங்கை. முள்ளிவாய்க்காலில் இருந்து வந்த மக்கள் தம் உறவுகளை தேடி அலைந்த பொழுதில் அவ்வுறவுகளை காணாது அல்லலுற்று எழுதிய கவிதைகளாக இக்கவிதைகள் காணப்படுகின்றன. புனர்வாழ்வு முகாமில் நெருக்கடியான கணங்களை இக்கவிதைகள் பதிவு செய்கின்றன.
அன்புள்ள அண்ணா, கம்பி வேலிக்குள்ள கனவுகளை சிதைச்சிக்கிட்டு கலங்கி கிடப்பமின்னு கனவுலையும் நினைக்கலையே. ஒருக்கா நீ வந்தீன்னா ஓன்னு நான் அழுது மனப்பாரம் குறைச்சிக்கலாம். வாங்கண்ணா முயற்சி பண்ணி நீயும் வந்து பாக்காட்டி எனக்கு வேற யார் இருக்கா? தோழி கூட இல்லைன்னா தோள் அணைச்சு கண் துடைக்க. இப்படிக்கு தங்கை, பக்கம் 12, 19. கம்பி வேலிக்குள் அகப்பட்ட மக்களின் அவல குரலாய் ஒலிக்கும் இக்கவிதை நாட்டார் பாடல் அமைப்பில் எழுதப்பட்டது. முள்ளிவாய்க்காலுக்கு பின் தொகுப்பில் இடம்பெறும் மாதுமையின் கவிதையும் இத்தடத்தில் நகர்கிறது. பசித்து வாடிய முகக்களைப்பின் முன் நீண்டு சென்றது முட்கம்பி. தும்பியும் அமரும் துக்கமும் அமரும் எனத் தொடங்கும் இக்கவிதை வறுமைக்குள் ஆட்பட்ட மக்களின் உணர்வின் குரலாய் ஒலிக்கிறது. போராட்டம் தடம் மாறிச் சென்ற காலகட்டத்தில் மக்களின் வலியையும் வேதனையையும் புகலிடத்திலிருந்து பார்க்க முடியாது என்பதை உணர்த்தும் மாதுமை துக்கித்து கிடக்கும் மக்களால் இனியொரு போராட்டம் குறித்து சிந்திக்க முடியாது என்பதையும் வெளிப்படுத்திச் செல்கிறார். போர் முடிவுற்றதும் வெளிநாட்டு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் மாயைகளுக்குள் கட்டுண்டு அதன் வலைகளில் சிக்கி சின்னாபின்னமாகும் மனித உளவியலை எஸ். பாயிசா அலியின் பேரலையின் முடிவினிலே என்ற கவிதை உணர்த்தி நிற்கிறது. சுபிட்சத்தின் செழிப்பான தோற்றமாக வலுவூட்டப்பட்ட தொண்டு நிறுவனங்களின் உதவியால் எவ்விதமான பயனும் விளையப் போவதில்லை. மக்களுக்கான உதவிகள் என்ற பெயரில் இந்நிறுவனங்கள் மக்களை தொடர்ந்தும் சோம்பேறிகளாக்குகின்றன. கலர் கலராய் என்ஜிஓக்கள், காது குளிரும் வாக்குறுதி பொதிகள், ஊருக்குள்ளேயே தன் முகவர் மட்டுமே மாடத்து வாசமுடன் குளிர்பதன பவனி வர, நாங்கள் மட்டுமின்னும் நலன்புரி நிலைய சாக்கடைக்குள் தெருவோர எச்சில் பொறுக்கிகளாய். சமூக முன்னேற்ற திட்டங்கள், நன்கொடை, உதவி என்ற பெயரில் அரசு சாரா அமைப்புகள் மக்களுக்கு உதவிகள் செய்து வருகின்றன. இவ்வுதவிகள் மக்களை உழைப்பில்லாது ஊதாரிகளாக்கும் முயற்சிகள் என கூறி எஸ். பாய்சா அலி இக்கவிதையில் இந்நிறுவனங்களை கண்டிக்கிறார். ஈழவாணி தன் விலக்கப்பட்ட தாள்கள் தொகுப்பில் கூறுவது போல ஈழப்போரில் பெண்களின் பங்களிப்பினை சாதாரணமாக மதிப்பிட முடியாது. ஈழப்போரில் கஸ்தூரி, வானதி, பாரதி என பெண்கள் சமராடி தம் இருப்பை தக்க வைத்துக் கொண்டனர். தங்கள் சொந்த அனுபவங்களை பாடல்கள் மற்றும் கவிதைகளாக வடித்து சாதனை படைத்தனர். தாயக மண்ணில் வாழ்ந்து கொண்டே விஞ்சிய வீரம் படைத்த ஈழப்பெண் கவிஞர்கள் அரசியல், சமூக, பொருளாதார உரிமைகளை நிலைநாட்ட தம்மை மறந்து உழைத்தனர்.
மனிதமாய் வாழ மா புரட்சி செய்த மரநங்கைகள் முறமெடுத்து புலி விரட்டிய முன்னொரு கால கதையல்ல. காலத்தின் தக்க வெல்லதாய் திகழ்ந்த நிஜ பெண்கள் நிகழ்த்திய கதை. எம் நிலத்தை துகில் கிழித்த காலத்தே அக்களம் மறித்து கயவர் புஜமேறி கணமே பகை வீழ்த்தி வென்ற கதை புனைவன்று. விலக்கப்பட்ட தாள்கள் பக்கம் 63. போருக்கு பின்னரான அமைதியை ஆழமான படிமத்துக்கூடாக விளக்கும் இக்கவிதை நவீன தமிழ் கவிதைகளில் தனித்துவமானது. போரினால் உடைமை இழந்து, உரிமை இழந்து, வலி இழந்து, அடிமையாய் ஏதுமற்ற ஏதிலிகளாய் வாழும் வாழ்வை காட்சிப்படுத்தும் கவிதைகளும் பெண்களால் பாடப்பட்டுள்ளன. மாவீரர்களின் நினைவாக உருவாக்கப்பட்ட துயிலும் இல்லங்கள், மாவீரர்களின் கல்லறைகள் மற்றும் நினைவு கற்கள் போன்றவற்றை உள்ளடக்கி உருவாக்கப்பட்ட நிலப்பரப்பு ஆகும். வீரச்சாவு அடைந்த விடுதலை வீரர்களின் நினைவு கொள்ளும் முகமாக 1989 முதல் நவம்பர் 27ஆம் திகதி மாவீரர் தினமாக அனுஷ்டிக்கப்பட்டது. அன்றைய நாள் மாலை 6:05க்கு தமிழீழ மக்கள் ஈகைச் சுடரேற்றி வணங்குவார்கள். ஸ்ரீலங்காவின் உள்நாட்டுப் போர் முடிவடைந்த பின்னர் விடுதலைக்காக உயிர் நீத்த போராளிகள் புதைக்கப்பட்ட துயிலும் இல்லங்கள் இராணுவத்தினரால் நிர்மூலமாக்கப்பட்டன. கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்கள் அழிக்கப்பட்டன. குடும்ப உறவுகளை இழந்த தமிழ் மக்களின் உளவியலை இந்நடவடிக்கையானது மிகவும் மோசமாக பாதித்தது. அவ்விடங்கள் இராணுவ முகாம்களாக மாற்றப்பட்டன. இதனை கனகலதாவின் கவிதை கிண்டலும் கேலியுமாக பதிவு செய்கின்றது. கோட்டையும் காவலுமாய் கோலோச்சிய காலத்தடங்கள் அருகம் வேரில் அழிந்திருந்தன. குரல்களை மூடி படர்ந்திருந்தது பசுமை. நடுகல்கள் விசாரணைக்கு சென்று விட்டதென்றனர். பாதை காட்டும் முண்டப்பனைகளையும் காணோம். கனகலதாவின் இரண்டாவது காலனித்துவம் என்ற கவிதை முள்ளிவாய்க்காலுக்கு பின் இராணுவமயமாக்கப்பட்ட சூழலில் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடி நிலைகளை இக்கவிதை ஆவணமாக பதிவு செய்கிறது. சாலைகளில் இராணுவத்தின் பிரசன்னமும் போரால் பாதிக்கப்பட்டு சோபை இழந்து காணப்படுகின்ற ஈழப் பிரதேசமும் காட்டப்படுகிறது. வென்றவரின் வாட்களையும் அழித்தவரின் விழிகளையும் புதைத்தாகிவிட்டது. வரலாறு மதுவிலும் குருதியிலும் பிறழ்ந்து கிடக்கிறது.
போருக்கு பின் இன்று மக்களின் நடைமுறை வாழ்க்கை மாறிவிட்டது. 21ஆம் நூற்றாண்டு அதீத தொழில்நுட்ப பொருளாதார வளர்ச்சி பெண்களின் வாழ்க்கை நிலை பெருவளர்ச்சி கண்டுள்ளது என்றே கூறலாம். கலை, இலக்கியம், சட்டம், வணிகம், விளையாட்டு, கண்டுபிடிப்பு என அனைத்து துறைகளிலும் ஈடுபட்டு பெண்கள் சாதனை படைத்து வருகிறார்கள். இன்று பெண்கள் முத்திரை பதிக்காத இடங்களே இல்லை என கூறலாம். இலங்கையில் தொடர்ந்தும் ஓரளவுக்கு பாலின சமத்துவம் பேணப்பட்டு வந்துள்ளமையை காணலாம். பெண்கள் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்குரிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தல் வேண்டும். அவ்வாறான நிலையில் சுய சிந்தனையும் தன்னம்பிக்கையும் பெற்று விளங்கும் பெண்கள் நாளைய சாதனையாளர்களாக விளங்குகிறார்கள் என்றால் மிகையில்லை. நன்றி.